அனைவருக்கும் வணக்கம். 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் உள்ள வினாக்கள் ஆங்கிலம் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ 2017, 2019 பேப்பர் 1, பேப்பர் 2 இது வரைக்கும் இங்கிலீஷ்க்கு மட்டும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் போட்டிருக்கோம். அது பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இன்னும் 15 ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது. 2002லேயே நடந்து எல்லா பேட்சோட இங்கிலீஷ் பேப்பர்ஸும் இதில் வந்து நாங்கள் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கேன். இது நீங்கள் கவர் பண்ணாலே கண்டிப்பாக இங்கிலீஷில் 15 மினிமம் ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது தான் ஒரு ஒரு கொஷினோட கிரேட் எப்படி இருக்குது, ஒரு ஒரு கொஷினோட டெப்த் எப்படி இருக்குது, எதுலேருந்து எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன்ஸில் இருக்கிறத எக்ஸ்ப்ளனேஷன்ஸும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். The aim of teaching poetry is, இதுக்கு கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனுமே நம்ம படித்தோம்னா, to help pupils to enjoy reading the poems, இதான் வந்து அதுக்கு எக்ஸாக்டான கரெக்ட் ஆன்சராக இருக்கும். The teacher of English uses pair work in the classroom to improve pupils' communication skills, which is not a quality of good handwriting. ஒரு அழகான கையெழுத்தோட தன்மை எது கிடையாது? இது வந்து ஒரு அழகான கையெழுத்தே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு not quality கேட்குறாங்க. லெஜிபிலிட்டி, டிஸ்டிங்னஸ், ஸ்பேசிங் எல்லாமே குட் ஹேண்ட் ரைட்டிங்கோட quality. So absence of uniformity in the size of the letters, இதுதான் வந்து குட் ஹேண்ட் ரைட்டிங்கோட குவாலிட்டி இல்லை. Reading a passage from the supplementary reader for enjoyment and expansion of information is called. Supplementary reader படிக்கிறது, அதுலேருந்து கிடைக்கிற ஒரு என்ஜாய்மெண்ட், அந்த அறிவு விரிவாக்கம் எல்லாமே எப்படின்னா extensive reading. Identify the correct characteristics. If a test measures what it intends to measure, then it is the one characteristic of a good test. ஒரு நல்ல தேர்வோட பண்பு அப்படின்றது என்னன்னா, அந்த தேர்வு எதுக்காக எதை அளவிட வைக்கிறோம், அது வந்து அதோட முக்கியத்துவத்தை சார்ந்தது. அப்போது வேலிடிட்டி, டெஸ்டோட வேலிடிட்டி, அது வந்து ஒரு நல்ல டெஸ்டோட பண்பு. ஒருத்தவங்களோட ஃபுல் அச்சீவ்மெண்ட்டை ஒரு டெஸ்ட் வந்து மெஷர் பண்ணுது அப்படின்னா அது வந்து ஒரு வேலிடிட்டியான டெஸ்ட். அப்போது டெஸ்ட்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம அந்த கொஷின் மூலயமா தெரிஞ்சுக்கணும். அப்போ ப்ராக்டிபிலிட்டினா என்ன, ஸ்கோரபிலிட்டினா என்ன, ரிலையபிலிட்டினா என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்த கொஷின் பேப்பர். நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா கொஷின் பேப்பர் ஸ்டாண்டர்டே மாறி இருக்கு. இதில் எப்படி இருக்குன்னு பாருங்க. Remedial teaching involves teaching, testing and reteaching. Identify the correct passive voice for the given sentence. People believe he has cheated the government. இது வந்து ஆக்டிவ் வாய்ஸில் கொடுத்துட்டு பேசிவ் வாய்ஸில் கேட்குறாங்க. இங்கே வந்து இதை பீப்புள் சப்ஜெக்ட், பிலீவ் வந்து வேர்பு, மீதி இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து இன்டைரக்ட் ஆப்ஜெக்டாகவும் இருக்குது, டைரக்ட் ஆப்ஜெக்டாகவும் இருக்குது. He has cheated the government அப்படின்றத நம்ம செப்பரேட்டாக வச்சுப்போம். பீப்புள் பிலீவ், ஒரு விஷயத்தை பீப்புள் நம்புறாங்க. So it is believed that he has cheated the government அப்படின்றத இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆஸ் பர் நம்ம முன்னாடி active voice passive voice video போட்டோம் இல்லைங்களா, ஆஸ் பர் the rule வந்து he has cheated the government is believed by people. நாம செய்கிற subject verb changes, adding by verb changes இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். இவங்க வந்து ஆப்ஷன் டி கொடுத்துருக்குறாங்க.
Identify the adjective form of the word honor, honorable. So இப்போ வந்து ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா அது வந்து வெர்பா, நவுனா, அட்வர்பா, அட்ஜெக்டிவான்னு கண்டுபிடிக்க தெரியணும். And at the same time ஒரு வேர்ப் இருந்தாலுமே அது நவுனில் எப்படி யூஸ் பண்ணுவோம். இப்போ ஸ்பீக்குன்றது ஒரு வேர்பு, அதை வந்து நவுனாக யூஸ் ஆகும்போது ஸ்பீச்சாக மாறிடும். அது மாதிரி ஒரு நவுன் இருந்தால் அதை வந்து அட்ஜெக்டிவ்ல எப்படி யூஸ் பண்ணுவோம். இதை மாதிரி பேசிக் மெத்தட்ஸும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். Arrange the following jumbled words in the right order to form a meaningful sentence. That, remember, always, become, can, you, thinking, by, big, big. இதை வந்து நம்ம உட்காந்து நல்லா ஆர்டராக எழுதி பார்த்தாலே, always remember that you can become big by thinking big. Option, always remember that you can become big by thinking big. Option C is right answer. எழுதலாம் எப்படி வேணாலும், பட் அதுக்கு எக்ஸாக்டான மேத் மீனிங் எக்ஸாக்டாக நம்ம ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு ட்ரை பண்ணும்பொழுதே இதான் கரெக்டுன்னு தெரிஞ்சிடும் நமக்கு. Identify the correct comparative form. Superlative கொடுத்துருக்காங்க, இது comparative. Comparative form of the given sentence. Chennai is one of the largest cities in India. இது வந்து கம்பேரிட்டிவாக மாற்றும் போது Chennai is larger than most other cities in India அப்படின்னு மாறும். இது வந்து positive, comparative, superlative, degrees of comparison, அது கிராமர்லேருந்து வந்திருக்கு. Identify the correct compound word that contains verb plus noun. இப்போ முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி verb plus நவுனில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பாப்கார்ன். பாப்புன்றது verb, கார்ன்ன்றது நவுன், பாப்கார்ன். இது சேஃப் கார்டு வராது. ஓவர் த்ரோ வந்து ப்ரிப்போசிஷன் அண்டு வெர்பு. லைஃப் லாங்கும் வராது, அது வந்து நவுன் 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 அட்ஜெக்டிவ். அது மாதிரி சேஃப் கார்டும் வராது. Verb plus நவுனுக்கு மேட்சாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். The figure of speech that attributes life to inanimate objects or abstract qualities is, previous வீடியோஸில் நம்ம இது பார்த்துருக்குறோம். உயிரில்லாத திங்ஸு, பொருட்களுக்கு மனிதர்களோட பண்புகளை கொடுத்து பேசுகிற ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் எது? பர்சானிஃபிகேஷன். மீண்டும் மீண்டும் இதை ஞாபகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்டாஃபர்னா மெட்டாஃபர், ஸ்மிலி ரெண்டுமே வந்து கம்பேரிசன். ரெண்டை வந்து கம்பேர் பண்ணும்பொழுது சிமிலியில் வந்து ஆஸ், லைக், சச்சஸ் அந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும். மெட்டாஃபரில் வந்து வராது. அலிட்ரேஷன் தெரியும். ஒரே சென்டென்ஸில் ஒரு வேர்டு இருக்கும், அது ஒரு லெட்டரில் ஆரம்பிச்சிருக்கும், அதே லெட்டர் சவுண்டில் இன்னும் ரெண்டு மூணு வேர்ட்ஸ் இருக்கும். அது அலிட்ரேஷன். அந்த வேர்ட்ஸ் எல்லாம் alliteration words. Choose the correct sentence pattern of the given sentence. இது வந்து சென்டென்ஸ் பேட்டர்ன். இதுக்கு முன்னாடி ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ் வந்து போச்சு, டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் வந்து போச்சு. இது sentence pattern. Reading made him a complete man. Reading subject, made verb, him object, a complete man அப்படின்றது complement. SVOC.
Identify the simple sentence for the given compound sentence. இது சிம்பிள் காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் கிராமர்லேருந்து வந்திருக்குது. I broke my ankle in a football match and had to go to hospital. இப்போ சிம்பிள் காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் மூணுத்துக்குமே 4 டைப் ஆஃப் சேஞ்சிங் மெத்தட்ஸ் இருக்குது. அது மாதிரி வேர்டு சேஞ்ச் ஆகும், வெர்பு நவுன் சேஞ்ச் ஆகும், டென்ஸ் சேஞ்ச் ஆகும், அப்புறம் கன்ஜங்ஷன்ஸ் வேர்ட்ஸ் ஆட் ஆகும். ஸோ இது இப்படி ஓவராலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்துருவோம். வாய்ப்பு இருந்தால் சிம்பிள் காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் தனி வீடியோவாக போடலாம். ரிப்பீட்டடாக கொஷின்ஸில் வந்திருக்கு அப்படின்னா அதை போடலாம். Option C, I had to go to hospital, so I broke my ankle in a football. D, having broken my ankle in a football match, I had to go to hospital. இதான் வந்து இதுக்கு ஆன்சர். இதே சென்டென்ஸ் வரப்போகிறது இல்லை, பட் சிம்பிள்லேருந்து காம்ப்ளெக்ஸுக்கு எப்படி மாற்றுறது, காம்ப்ளெக்ஸ்லேருந்து காம்பவுண்டுக்கு எப்படி மாற்றுறது அப்படின்றத நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். Identify the correct anagram. அனகிராம்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம எது கரெக்ட் அனகிராம்னு சொல்ல முடியும். ஒரு வார்த்தை இருக்குது, அதில் இப்போ வந்து 5 எழுத்துக்கள் இருக்குது. TEN 10 இருக்குன்னு வச்சுப்போம். 3 எழுத்து இருக்கா? அந்த 3 எழுத்தை பயன்படுத்தி இன்னொரு வார்த்தை எழுதணும். NET நெட்டுன்னு எழுதலாமா? அப்போ 10ம் நெட்டும் அனகிராம். இப்போ நீங்களே இதில் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எது அனகிராம்? மெலான், லெமன், இது ரெண்டும் anagram. Identify the correct alphabetical order of the words in the box. தமிழில் வந்து அகரவரிசைப்படுத்துதல்னு நம்ம எழுதுவோம் இல்லைங்களா, அதே தான் இதுலேயும். இப்போ வந்து 5 வார்த்தை கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே ஆர்லையும் ஈலையும் தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ 3வது லெட்டரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், எல்லாத்துலேயுமே சியும் வருது. அப்போ 4வது லெட்டரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இ இ இங்கே வந்து ஐ வந்துடுது, இங்கே ஐ வந்துடுது, இங்கே ஏ வருது. அப்போ ஏ வருது, ரீகேப்சர் தான் ஃபஸ்ட்டு வரும். இதில் எதுலையாவது ரீகேப்சர் ஃபஸ்ட்டு வருதா? ஆப்ஷன் டியில் தான் வருது. ஸோ ரீகேப்சர் ஃபஸ்ட்டு, அடுத்தது ஈயில் வரும் receipt, recession, recipient, recital. So option D is the right answer. டிக்ஷனரியில் நம்ம எந்த ஆர்டரில் வேர்டு தேடுவோம், அதுதான் வந்து alphabetical order. Read the passage with blanks numbered. For each numbered blank, 4 options are given. After the passage, identify the correct word to fill in each blank. Blank வர இடத்துலலாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. 77, 78, 79, 80, 80 இங்கே இருக்குது. ஸோ 4 இடமும் டேஷ்னு அர்த்தம். The young and the upwardly mobile generation of today has 77க்கு 4 option இருக்குது. ஹை ஆஸ்பிரேஷன்ஸ், அடுத்தது பட் லிட்டில் பேஷியன்ஸ், பட் இதுக்கு. If the youngsters want a smartphone or an iPad, they usually don't think much before spending on such gadgets. Sometimes such spending involves taking a personal loan or using the credit card and repaying the debt over the next few months or even a year. வேற ஒன்று கொடுத்தாலுமே நம்ம அதை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
How the sentences can be combined correctly without changing the meaning. Meaning change ஆகாம இது எப்படி எழுதலாம்? Raman has to complete his homework. He can't go out. Until after Raman has completed his work, he can't go out. Identify the correct word to fill in the given blank. If I dash rich, I would help the poor. நான் பணக்காரனா இருந்திருந்தா நான் ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருப்பேன். அது வந்து not possible. இப்போ நடக்கல, மேபி நடந்தா நடக்கலாம். ஸோ இங்கே வந்து வேர் வரும். If I were rich, நான் பணக்காரனா இருந்திருந்தேன்னா I would help the poor. நான் ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருப்பேன். Identify the reported form of the given sentence. My friend said you must accept this gift. இப்போ டைரக்ட் ஸ்பீச், இன்டைரக்ட் ஸ்பீச்சுக்கு வந்துட்டாங்க. எல்லா கிராமர்லேயுமே ஒன்று ஒன்று கேட்டாங்க. ஃபஸ்ட் இயர் கொஷின் பேப்பர் இது. My friend said you must accept this gift. இப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணி தான்ப்பா ஆகணும் அப்படின்றாங்க. அப்போ வந்து ரெக்வஸ்டட் கூட சொல்லலாம், இல்லைனா இன்சிஸ்டட் கூட சொல்லலாம். அதன் பிறகு என்ன ஆகும், திஸ் வந்து தட் ஆகும், வேர்டு சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து பார்க்கலாம். My friend insisted that I must accept that gift. Option D is the right answer. A personal letter could contain, நம்ம எழுதுறதே பர்சனல் லெட்டர், அதுக்கு இத்தனை பேராகிராஃப் தான்ற கண்டிஷன்ஸ்லாம் கிடையாது. So any number of paragraphs நம்ம எழுதலாம். Identify the sentence that it is grammatically correct. Grammatically கரெக்ட்னா அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கான்னு பார்க்குறேன். He invited us to spend a few days with him. Option A is the right answer. இதெல்லாம் மேட்ச் ஆகாத மாதிரி தெரியும் நமக்கே. Choose the correct word to fill in the given blank. Either Nila or Mala dash present today. Is தான் வரும். ஏன்னா இங்கே எய்தர் வந்துருச்சு. ஸோ இது சிங்குலர் சப்ஜெக்ட். அப்போ answer is is, option A.